கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரநூற்றி அறுபத்தி எட்டாவது வேத வினாவிடைக்கான பதிலை சொல்லிவிட்டு இரநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வேத வினாவிடைக்கு நாம் செல்ல இருக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி எட்டாவது வேத வினாடி பகுதியில் கேட்கப்பட்ட கேள்வியினுடைய அதன் தலைப்பு என்ன பாடல், என்ன பாடல் என்பதை என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். ஓகே, மூன்று வார்த்தைகள் கொடுத்துருந்தேன். ஒன்றாவது கேள்வியில் கரங்களை, சமாதானம், துணை என்கிற மூன்று வார்த்தைகள் கொடுத்துருந்தேன். அதில் வந்து கரங்களை அப்படிங்கிற வார்த்தை பல்லவியில் வரணும், சமாதானம் அப்படிங்கிற வார்த்தை முதல் ச சரணத்தில் வரணும், அடுத்தது துணைங்கிற வார்த்தை இன்னொரு சரணத்தில் வரணும். இதுக்கு விடை என்பது கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்துடும். இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க, கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். அதில் நீங்கள் சரணத்தில் சமாதானம் அப்படிங்கிற வார்த்தையும் இன்னொரு சரணத்தில் துணைங்கிற வார்த்தையும் நீங்கள் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, அற்புதங்கள், இரத்தம், செவிடர் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா அதிசயங்கள் செய்கிறவர் நம்ம அருகில் இருக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அந்த பாட்டை நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். அற்புதங்கள், ரத்தம், செவிடர் அப்படிங்கிற மூன்று வார்த்தைக்கு அதிசயங்கள் செய்கிறவர் அந்த பாட்டு வரும். ஓகே, மூன்றாவது கேள்வி, ராஜா, பாதை, மரம் அப்படிங்கிற மூன்று வார்த்தை கொடுத்துருந்தேன். ராஜா, பாதை, மரம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவா நான் ஏதினால் விசேஷித்தவன், அந்த பாடலில் இந்த மூன்று வார்த்தைகளும் வருவதை பார்க்கலாம். நீங்கள் அந்த பாட்டை மறுபடியும் கேட்டு பாருங்கள். ஓகே, அடுத்தது நாலாவது கேள்வி, ஊழியம், பயிர், ஜீவன். ஊழியம், பயிர், ஜீவன் அப்படிங்கிற கேள்வி. அதுக்கான விடை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக அப்படிங்கிற பாடல். ஓகே, ஐந்தாவது கேள்வி, பகல், வெட்கம், கொஞ்சம் அப்படிங்கிற மூன்று வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. பகல், வெட்கம், கொஞ்சம். இந்த பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர், என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். அந்த பாட்டில் இந்த வார்த்தைகள் வருவதை பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, மகிழ்ச்சி, மாடுகள், நண்பன் அப்படிங்கிற வார்த்தை. மகிழ்ச்சி, மாடுகள், நண்பன். இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் என்ற பாடலில் இந்த வார்த்தைகள் வருவதை பார்க்கலாம். அடுத்தது ஏழாவது கேள்வி, கரம், இருளில் பாரத்தை, கரம் இருளில் பாரத்தை அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் உள்ள பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே அப்படிங்கிற ஒரு பாடல். அடுத்த எட்டாவது கேள்வி, இயேசுவே சிலுவையை தனிமையில், இயேசுவே சிலுவையில் சிலுவையை தனிமையில். அதுக்கான விடையை பார்த்தீங்கன்னா, துணை நீரே என் இயேசுவே அப்படிங்கிற ஒரு பாட்டு. இதை நீங்கள் கேட்டிருப்பீங்க அதிகமாக. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, உத்தமன் ஒப்பந்தம் யோசேப்பை, உத்தமன் ஒப்பந்தம் யோசேப்பை. இந்த பாடலுக்கான அந்த பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பட்டணத்தை பிடிப்பவனை பார்க்கிலும் மனதை அடக்குபவன் உத்தமன் அப்படிங்கிற ஒரு பாட்டு. இதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். இதெல்லாம் யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கேள்வி பத்தாவது கேள்வி, கிருபைகள் சோர்வு இன்னல் அப்படிங்கிற வார்த்தை. கிருபைகள் சோர்வு இன்னல் அப்படிங்கிற வார்த்தைகள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க, ரொம்ப பிரபலமான ஒரு பாடல் இது. அடுத்து பதினோராவது கேள்வி, பதினோராவது கேள்வி, சத்தம் தேவனை விண்ணிலே அப்படிங்கிற மூன்று வார்த்தை கொடுக்கப்பட்டிருந்தது. சத்தம் தேவனை விண்ணிலே. ஓகே, இந்த பாடலுக்கான பதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், எக்கால சத்தம் வானில் தோனி தேடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். அடுத்த கேள்வி பனிரெண்டாவது கேள்வி, தஞ்சம் குரல் குஷ்டம், தஞ்சம் குரல் குஷ்டம் என்ற மூன்று வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. இதற்கான பதில் சொன்னீங்களா, உருகாதோ நெஞ்சம் அவர்தானே தஞ்சம் உனக்காக பலியாக வந்தார். அந்த பாட்டு சீர்காழி எஸ் பிரகாசம் பாடல். ஓகே, இந்த பன்னெண்டு கேள்விக்கான விடை நான் சொல்லிவிட்டேன். இப்பொழுது நாம இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வேத வினாவிடை பகுதிக்கு நம்ம செல்கிறோம். இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உரையாடல் அல்லது பிரசங்கம். உரையாடல் அல்லது பிரசங்கம். ஓகே, வேதாகமத்திலிருந்து ஒரு பிரசங்கத்தையோ ஒரு உரையாடலையோ நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அது எப்படி அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு இருப்பிட வசனங்களை சொல்லுவேன்.
சரிங்களா? இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். பதிமூணு முதல் இருபது வசனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதுல சொல்லப்பட்டுள்ள ஒரு பிரசங்கம் அல்லது உரையாடலை நீங்கள் கண்டுபிடித்து சொல்ல வேண்டும். இது ரொம்ப கஷ்டமான ஒரு கேள்விதான். ஆனா இதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. சரி, இப்போ பதிமூணுல இருந்து இருபது வரைக்கும் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது வேதாகமத்துல குறிப்பிட்ட அந்த வசனத்துக்குள்ள பழைய ஏற்பாட்டிலேயோ புதிய ஏற்பாட்டிலேயோ ஒரு உரையாடலோ அல்லது பிரசங்கமோ அடங்கியிருப்பதை நீங்க பார்க்கலாம். அதை நீங்க கண்டுபிடிச்சி நீங்களாவே கண்டுபிடிச்சு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேள்விக்கு ஐந்து மதிப்பெண்கள். அப்போ பத்து கேள்விகள் ஐம்பது மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறீங்க, தேடி தேடி பார்க்குறீங்க, உங்களுக்கு பதில் அளிக்க முடியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு உண்டு. என்ன அப்படி சொன்னா, நீங்கள் என்கிட்ட எனக்கு க்ளூ வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க மெசேஜில் தனியாக கேட்கலாம். எனக்கு க்ளூ வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஓகே, நான் வந்து முதல்ல ஒரு க்ளூ கொடுப்பேன். அது பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடான்னு சொல்லுவேன். அப்படி சொன்னேன்னா நீங்க பதில் அளிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நாலு மதிப்பெண்கள். சரிங்களா? முதல் க்ளூ நான் கொடுக்கும் பொழுது நீங்க பதில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மதிப்பெண்கள். அடுத்தது கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், முதல் க்ளூ நான் கொடுத்தும் உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம், ரெண்டாவது ஒரு க்ளூ கேட்கலாம். சரிங்களா? நான் ஒரு க்ளூ சொல்லுவேன். எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா, அது எதை மையப்படுத்துகிறது, அந்த உரையாடலோ பிரசங்கமோ எதை மையப்படுத்துகிறது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். சரிங்களா? இப்போ ரெண்டாவது க்ளூக்கு நீங்க பதில் அடிக்கும் பொழுது உங்களுக்கு மூன்று மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். அதுவும் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது. நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னா, அது எத்தனாவது அதிகாரத்தில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ ஐந்தாவது அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் பதிலளித்தீர்கள் என்று சொன்னால் ரெண்டு மதிப்பெண். நீங்க ஒருவேளை தவறா பதிலளிச்சாலும் உங்களுக்கு ஒரு மதிப்பெண் உண்டு. க்ளூ கேட்காம, என்கிட்ட க்ளூ கேட்காமலே நீங்க பதிலளிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மதிப்பெண் உண்டு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனா க்ளூ கேட்டு தவறா நீங்க பதில் அனுப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. க்ளூ கேட்டு நீங்கள் தவறா அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. ஆனா க்ளூ கேட்காமலே நீங்க ஒருவேளை தவறா ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா மார்க் உண்டு. சரிங்களா? ஒரு மார்க் உண்டு. ஓகே, இப்போ நான் சொன்னேன் பதிமூணுல இருந்து இருபது வசனங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிங்களா? முதலாவது உங்களுக்கு இப்போ இந்த பதிலை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒன்று சொல்லுவேன். என்ன அப்படின்னு சொன்னா, புதிய ஏற்பாடு அப்படின்னு முதல் க்ளூ கொடுப்பேன். உங்களுக்கு பதில் சொல்ல முடியலன்னா நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா முதல் க்ளூ புதிய ஏற்பாடு அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். இப்போ உங்களுக்கு அதை கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு சொன்னா நான் வந்து தரிசனம் அப்படிங்கிற ஒரு க்ளூ கொடுப்பேன். ரெண்டாவது தரிசனம் அப்படிங்கிற க்ளூ. இப்பவும் நீங்க கண்டுபிடிக்க முடியலையா, மூணாவது அது ஒன்றாம் அதிகாரம் அப்படின்னு நான் ஒரு க்ளூ கொடுப்பேன். சரிங்களா? இப்போ சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு மதிப்பெண். இப்படி நீங்க பதில் சொல்லணும். ஒருவேளை எதுவுமே நான் க்ளூ கொடுத்த அப்புறம் சொல்ல முடியலாட்ட, ஒரு க்ளூ கொடுத்தா கூட சொல்ல முடியலாட்டையும் உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. சரிங்களா? ஆனா க்ளூவே நான் கொடுக்கல உங்களுக்கு, நீங்க கேட்கவும் இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா தப்பா சொன்னாலும் ஒரு மதிப்பெண் இருக்கு. ஒரு கேள்விக்கு ஒரு விடை தான் அனுப்பணும். சரிங்களா? சில பேர் சில கேள்விகளுக்கு ரெண்டு ரெண்டு பதில் அனுப்புறீங்க, ஏதோ ஒன்று கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்படி அனுப்புனாலும் முதல்ல நீங்க என்ன ஆன்சர் அனுப்பியிருக்கீங்களோ அதை தான் நான் கன்சிடர் பண்ணுவேன். சரிங்களா? ஓகே, இப்போ நான் சொன்ன பகுதி வந்து லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து இருபது வசனங்கள். சரியா? சகரியா எலிசபெத் சம்பவத்துல, சரி, சகரியாவோடு தூதன் இடைப்பட்ட விதத்தை நம்ம லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து இருபது வரைக்கும் நம்ம வாசிக்கணும். சரிங்களா? இப்படித்தான் கேள்விகள் அமைய போகிறது. நான் பத்து கேள்விகளை இப்போ நான் சொல்ல போறேன். அந்த வசனத்தினுடைய, அதாவது எந்த வசனத்திலிருந்து எந்த வசனம் வரைக்கும் அந்த உரையாடலோ பிரசங்கமோ இருக்கிறது என்பதை மாத்திரம் நான் சொல்லுவேன். க்ளூ வேணா நீங்க எனக்கு தயவுசெய்து மெசேஜ் அனுப்புங்க. சரிங்களா? முதலாவது கேள்வி முதலாவது கேள்வி முப்பத்தி மூன்றாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனம் வரைக்கும். சரிங்களா? முதலாவது கேள்வி முப்பத்தி மூன்றாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனம் வரைக்கும். தயவுசெய்து நீங்க டைரியிலையோ பேப்பர்லையோ எழுதுங்க. முதல் கேள்வி முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி எட்டு வசனங்கள். ரெண்டாவது கேள்வி ரெண்டாம் வசனம் முதல் ஐம்பத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும். ரெண்டாம் வசனம் முதல் ஐம்பத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும். ஒருவேளை எந்த கேள்விக்கு உங்களுக்கு ஒரு க்ளூ தேவைப்படுதோ அந்த கேள்வி நம்பரை போட்டு தலைப்பு, எத்தனாவது வேத வினாவிடை, எந்த கேள்வி உங்களுக்கு க்ளூ தேவைப்படுதோ நீங்கள் என்ன செய்யணும், மெசேஜ் அனுப்பணும். முதல் க்ளூ என்று சொன்னால் அதை ஒன்று போடுங்க. சரிங்களா? ரெண்டாவது க்ளூனா ரெண்டுன்னு போடுங்க, அப்படி நீங்கள் போடலாம். சரிங்களா? ரெண்டாம் வசனம் முதல் ஐம்பத்தி மூன்றாம் வசனம் வரை, இது ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி ஒன்று முதல் ஐந்து வசனங்கள் வரை. ஒருவேளை நான் ஒரு காரியம் வச்சிருப்பேன். சரிங்களா? ஒருவேளை நீங்க முதல் இதுல நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க சொல்றது சரியா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா அதுக்கு மதிப்பெண் போடுவேன். நீங்க வேற ஏதாவது காரியத்தை கண்டுபிடிச்சிருக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான அந்த வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரைக்கும். சரிங்களா? அடுத்து நான்காவது கேள்வி நான்காவது கேள்வி முப்பது முதல் முப்பத்தி ஏழு வசனங்கள் வரைக்கும். முப்பது முதல் முப்பத்தி ஏழு வசனம் வரைக்கும் நாலாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி இருபதாம் வசனம் முதல் நாற்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும். இருபதாம் வசனம் முதல் நாற்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும். சரிங்களா? இது உரையாடல். சரிங்களா? அடுத்தது ஆறாவது கேள்வி ஒன்றாம் வசனம் முதல் பதினாலாம் வசனம் வரைக்கும். ஆறாவது கேள்வி ஒன்றாம் வசனம் முதல் பதினான்காவது வசனம் வரைக்கும். ஏழாவது கேள்வி இரண்டாம் வசனம் முதல் பனிரெண்டாவது வசனம் வரைக்கும். இரண்டாம் வசனம் முதல் பனிரெண்டாம் வசனம் வரைக்கும். ஓகே. எட்டாவது கேள்வி ஏழாம் வசனம் முதல் பனிரெண்டாவது வசனம் வரைக்கும். ஏழாம் வசனம் முதல் பனிரெண்டாம் வசனம் வரைக்கும். ஒன்பதாவது கேள்வி எட்டாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரைக்கும். எட்டாவது வசனம் முதல் பதினேழாவது வசனம் வரைக்கும். பத்தாவது கேள்வி எட்டாம் வசனம் முதல் இருபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும். எட்டாவது வசனம் முதல் இருபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும். இப்போ நான் சொன்ன கேள்விகளை நீங்க எந்த வசனத்திலிருந்து எந்த வசனம் வரைக்கும் அப்படின்னு எழுதிருங்க, சரிங்களா? எழுதி நீங்க கண்டுபிடிச்சு பாருங்க. ஏன்னா அறுபத்தாறு ஆகமங்கள், அதுல ஒவ்வொரு இதுலையும் எத்தனை எத்தனை அதிகாரங்கள் இருக்குது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா உங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்படி கொஞ்சம் கஷ்டமா கேள்வி எடுத்துட்டேன். தாராளமா நீங்க எந்த நேரத்துலையும் மெசேஜ் அனுப்பலாம், சரிங்களா? தயவுசெய்து ஒரு மெசேஜ் அனுப்புங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் க்ளூ தேவைப்படுது அப்படின்னு சொன்னா நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் க்ளூவில் பழைய பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடான்னு சொல்லுவேன். ரெண்டாவது குழுவில் ஒரு வார்த்தை அதுக்கு உகந்த மாதிரி சொல்லுவேன், சரிங்களா? மூன்றாவது குழுவில் நான் வந்து அந்த எத்தனாவது அதிகாரம் அப்படிங்கிறத சொல்லுவேன், சரிங்களா? ஓகே, நீங்கள் எல்லாரும் உற்சாகமாக இதில் கலந்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லி நான் நான் நம்புகிறேன். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நிதானித்து யோசித்து இதில் நான் கேட்குற கேள்விகள் எல்லாமே பிரபலமான சம்பவங்கள் தான், பிரபலமான காரியங்களை தான் நான் உங்களுக்கு கேள்வி எடுத்துக்கிறேன். அதனால் நீங்கள் குழம்பி கொண்டிருக்க அவசியம் இல்லை, நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனாலும் எனக்கு பரவாயில்ல, நாலு மதிப்பெண் கிடைச்சா போதும், மூணு மதிப்பெண் கிடைச்சா போதும், இல்லை ரெண்டு கிடைச்சா போதும், இல்லை ஒன்றே கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. எப்படியோ நீங்கள் அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் என்ன செய்யலாம், என்னிடம் நீங்கள் குழுவை கேட்கலாம். அதே போல் பதிலளிக்கும் பொழுது நீங்கள் வந்து அந்த இருப்பிடம், வசன இருப்பிடம், அதோடு சேர்ந்து அதில் என்ன கருத்து இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் அனுப்பணும். சில பேர் வசனத்தை மட்டும் அனுப்புறீங்க, நான் வந்து அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு it is taking time. அதனால் நீங்கள் வந்து ஒரு கே பதில் அனுப்பும் பொழுது அந்த வசனம், அந்த பதில் என்ன அப்படிங்கிறதையும் சுருக்கமாக நீங்கள் அனுப்புங்க. ரொம்ப நீளமாக நீங்கள் அனுப்பணும்னு தேவையில்லை, சுருக்கமாக எழுதி அனுப்பினாலே நான் புரிஞ்சுக்கிடுவேன், சரிங்களா? அதனால் தயவுசெய்து நீங்கள் உற்சாகமாக பங்கு பெறுங்க. இந்த கேள்வி நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது எந்த உரையாடல் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். அது வேதாகமத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். உங்களுக்கான பதிலை நாளை மாலை ஆறு மணிக்குள்ள அனுப்பும்படிக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கான மதிப்பெண்களை நான் ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாத இறுதியில் உங்களுக்கான ஒரு பரிசு அனுப்பப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்முடைய பைபிள் குயிஸில் கிட்டத்தட்ட இருபது பேர் கலந்து கொண்டிருக்கீங்க, சரிங்களா? இருபது பேர். முதல் மூன்று பரிசுகள் கொடுக்கப்படும். முதல் மூன்று பரிசுகள் கொடுக்கப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிகமாக தொடர்ச்சியாக பங்கு பெறுகிறவர்கள். சில பேர் வந்து பதில் சொல்ல முடியாட்டியும் அட்லீஸ்ட் பங்கு பெறுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அதனால இந்த முறை நம்ம எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்துருவோம். அடுத்த வேத வினா, அடுத்த மாதத்தில் கேட்கப்படுகிற வேத வினாவுடைய பகுதியில் முதல் மூன்று பரிசுகள், அதுக்கப்புறம் எத்தனை பேர் வேத வினாவுடைய கூட மிக்ஸ் மிஸ் பண்ணாம எல்லாத்துலையும் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு கண்டிப்பாக கொடுக்கப்படும். அதனால உற்சாகமாக இணைந்திருங்கள். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.